எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஆ, சசி வா. ம். ஈனா, ஈயண்ணா, ஊனா. எங்கே வச்சிருக்க கையை? தப்பாக வைக்கிற பாரு. சரி, போய் உட்காரு, நான் இன்னொரு தடவை சொல்லித்தரேன். அடுத்து ஆ வா. ஆ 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 ஆ. அவ்வண்ணா, அவ்வண்ணா அது. வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அடுத்தது யார் சொல்றா? ஆ, போ சர்ஜன் சொல்லு. ஆ ஆ ஆ. ஈயண்ணா. ஆ, ஊனா, ஊவண்ணா. ஆ, ஏஎன்னா. ஆ, ஐயண்ணா, ஓனா. வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க சர்ஜனுக்கு. எல்லாம் கிளாஸ். ம். ஆனா, அவனா. ஆ, வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஆ, ஈனா, ஈயண்ணா, ஊனா, ஊவண்ணா, ஏனா, ஏஎன்னா, ஐயண்ணா, ஓனா, ஓவண்ணா, அவ்வண்ணா, அக்கேனா. ஆ. ம். அடுத்தது இரு இரு, அவ அக்கா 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 வைக்கட்டும். அடுத்தது நல்லா தேடு. ஆ. ஆவண்ணா, ஆனா, அங்கே இருக்கு பாரு. ஆ, வெரி குட். அடுத்தது என்னது? மேலே வை, மேலே எடுத்து வை, மேலே வை. அதுக்கு இல்லை இல்லை, இங்கே மேலே, இன்னும் மேலே, இங்கிட்டு மேலே வை. ஆ. ம். அடுத்தது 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 இரு, ஒவ்வொருத்தரும் செய்யலாம். உட்காரு உட்காரு. அடுத்தது என்னது? ஈனா. இங்கே மேலே வை. ஆ, ஈனா. அடுத்தது இரு இரு, ஒவ்வொருத்தராக செய்ய வைக்கிறேன். ஆ, அடுத்தது ஈ ஈ. ஆ, அடுத்தது கரெக்டாம்மா, ஈ கரெக்டாக எடுத்த பாரு, முன்னாடி எடுத்த பாரு, அங்கே கிடக்குது பாரு. ஆ, மேலே மேலே வை. ஆ, அடுத்தது ஊனா. ஆ ஆ, அடுத்தது ஊவண்ணா. ஆ, வெரி குட். அடுத்தது ஏனா. ஆ, அதுதான், அதான் அங்கே பாரு, அங்கே இருக்கு, அங்கே வச்ச பாரு. ஆ, very good. Dussehra உட்காருமா. ம். ஆ, அடுத்தது. ஆ, அடுத்தது. ம், அடுத்தது. ம், அடுத்த எழுத்து. ம், வெரி குட். அடுத்தது. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க நகினாவுக்கு. சொல்லிக்கிட்டே வை. ம் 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 ம். இரு, அப்புறம் அப்புறம் நீ செய்யலாம், அப்புறம் செய்யலாம். ம், அது தப்பு, கரெக்டாக வை. ஆ, கரெக்ட், கரெக்டு தான். ஆ. ம் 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 ம். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அழகா சொன்னா. ஆ ஆ. ஈனா. ஆ ஆ. ம் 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 ம். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
ஆ, அம்மா. ஆ ஆ ஆ ஆ. இங்கே இருக்கு பாரு உடுக்கை. ஆ ஆ ஆ ஆ ஆ. இங்கே இருக்கு ஐவ. ஆ ம் ம். வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஆ ஆ ஆ. ஈ. ஆ. உடுக்கை எங்க? இங்கே இருக்கு பாரு உடுக்கை. ஆ. ஊஞ்சல் எது? எங்கே இருக்கு ஊஞ்சல்? ஊஞ்சல். ஆ, எறும்பு எங்க? அடுத்தது ஆ ஏணி. ஐந்து. அங்கே இருக்கு பார் ஐந்து. ஆ, ஐந்து. ஒட்டகம். ஓடம். ஔவை. அம்மா எங்க? ஆ, அம்மா. ஆ, ஆடு. ம், இலை. ஈ தி ஈ. இங்கே இருக்கு பாரு. ம், ஆ ஆ ஆ. ஈ. ஆ. உரல். உடுக்கை. ஆ, ஊஞ்சல். எது? எறும்பு எங்க? ம், அடுத்தது அது என்னது? ஆ, அடுத்தது ஐந்து. ம், அடுத்தது என்னது? இது என்னது? ஆ, கையை வச்சு சொல்லு. ம், அது அடுத்தது ஓடம். அடுத்தது ஔவை. கிளாப் பண்ணுங்க.